Bhairavi today episode ரொம்பவே கோவமாக இருக்காங்க. சிவா இருந்துட்டு ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடான்றாங்க. எதுக்காக இப்படி மறைச்சிட்டு இருக்க, இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்றாங்க. உன்னுடைய உடம்புல எப்படி அந்த காயம் வந்ததுன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணுன்றாங்க. காயம் வந்ததா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையன்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையா, என்னென்ன இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கன்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஏதோ ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்க, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் எதுவும் பண்ணல, இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு என்னை இப்படியெல்லாம் விசாரணை பண்ணுறீங்களா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போயிட்டு பிடிச்சிடுறாங்க. உடனே என்கிட்ட இருந்து நீ அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாதுடான்றாங்க. உண்மையை சொல்லுடா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் வராங்க. என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போது இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டாலும் சொல்கிறாங்க. புரியலையே, இவன் தான் சார் எல்லாத்துக்கும் காரணம், அந்த சம்பத்தை கொலை பண்ணது இவன் தான், ஆனால் சும்மாவே வந்து இவன் தேவையில்லாமல் வந்து ஆறுமுகத்து மேலே பழிய போட்டிருக்கான் அப்படின்றாங்க. அதனால வந்து இவனை நீங்கள் சும்மா விடவே விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் ஏதோ பண்ணணும்னு ஒரு அடி போடுறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க பாருங்க சார், உடம்புல கூட காயம்பட்டு இருக்குன்றாங்க. சரி நாங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விசாரணை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே சிவா வந்து அவங்க பெரியம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரி எந்த ஒரு தப்பும் பண்ணல ஆறுமுகம், இது எல்லாத்துக்கும் காரணம் வேற ஒருத்தர்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க அவங்க பெரியம்மாவுக்கு. அது கேட்ட பிறகுதான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போதான் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, நான் ரொம்பவே பயந்துட்டேன்றாங்க. இப்போதான்டா சிவா எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் கூட்டிகிட்டு வரேன் சரிங்களான்றாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் மனசை போட்டு வருத்திட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டான்றாங்க. தைரியமாக இருங்க. சரி சிவா நீ சொல்லிட்டே நான் தைரியமாக இருக்க, நீ கூட்டிகிட்டு வந்துடுன்றாங்க. சரிங்க பெரியம்மான்றாங்க. அதுக்கப்புறமா காயத்ரிக்கெல்லாம் சொல்கிறாங்க, பைரவியும் சிந்துவும் கோவிலுக்கு போயிட்டு வராங்க. பைரவி சிவா எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு நான் சொன்னேன் இல்லம்மா, சிவா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, கோர்ட்டில் வந்து அவன் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அவனை வந்து வெளியே விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பண்ணது வேற ஒருத்தனா அப்படின்னுவாங்க. அதை கேட்ட உடனே எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. என் பிள்ளை நீ தாம்மா சந்தேகப்பட்டுட்ட, நான் எவ்வளவோ சொன்னேன் என் புள்ள தப்பு பண்ணியிருக்க மாட்டான்ட்டு, ஆனால் நீ தான் கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. சாரிங்க அத்தை இருக்கட்டும்னுவாங்க. அப்புறம் மகா வராங்க. மகா வந்தது மகா இது மாதிரி ஆறுமுகம் எந்த ஒரு தப்பும் பண்ணல, அவன் நிரபராதின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. அப்படியாக்கா எனக்கு தெரியுங்க்கா ஆறுமுகம் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்ட்டு, ஆனால் அந்த டிஎஸ்பி தான் வந்து தேவையில்லாமல் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான் விசாரணை அது இதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம புள்ள எப்படி நம்மளுக்கு தெரியும் இல்லைக்கா, அடுத்தவங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை இல்லையா அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மகா. உடனே வந்து மகா பற்றியா எந்த அளவுக்கு வந்து பாசமாக இருக்கு ஆறுமுகத்து மேலேன்றாங்க. நான் ஆர்த்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. ச்சே மொத்தமும் ட்ராமா தான் அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க பைரவி. அக்கா என்ன இருந்தாலும் பைரவி நம்ம புள்ள ஆறுமுகத்தை சந்தேகப்பட்டிருக்க கூடாதுக்கா, எல்லாருமே நம்பணும், ஆனால் ஆறுமுகத்தை அவன் நம்மள பார்த்தீங்களாக்கா. ஆனால் கடவுள் வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்பான், அதாவது வந்து உண்மையாக இருக்கிறவங்களுக்கு துணையாக இருக்கணும்னு நினைப்பான். ஆனால் பாருங்க பைரவிக்கு அந்த எண்ணமே இல்லை அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. சரி விடு மகா, பைரவிக்கு தோணலை, அதாவது அவள் வந்து ஆறுமுகத்தை இன்னும் புரிஞ்சுக்கல, இன்னும் போக போக புரிஞ்சுப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை வேணும்னே பண்ணிட்டு இருக்கேன்னு பைரவி மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம நினைச்ச எல்லா விஷயமும் இப்படி சொதிப்பு பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருந்துட்டு இருக்காங்க இசக்கி. அதுக்கப்புறம் ஆறுமுகம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அம்மா எதுக்குமா அழுகிற, என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைம்மா, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அப்படி இருக்கும்போது எப்படிம்மா நான் அவனை கொலை பண்ணுவேன்றாங்க. எனக்கு தெரியும் என் புள்ள எந்த ஒரு தப்பு பண்ண மாட்டான்னு நம்பிக்கை இருந்துச்சியா, பாத்தியா நீ எந்த ஒரு தப்பு பண்ணலன்றது நிரூபிச்சிட்டேன்றாங்க. ஆமாம் நான் எந்த ஒரு தப்பு பண்ணலமான்னு தேவையில்லாத வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க, யாரோ பண்ண சதி வேலைதாம்மா இதுன்றாங்க. அதனால நீ எதையும் நினச்சி கவலையப்பட வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நீ ஃபீல் பண்ண வேண்டான்னுவாங்க. சரி ஆறுமுகம்னுவாங்க. அதுக்கப்புறம் அக்கா உங்க கையாலேயே நீங்கள் ஆர்த்தி எடுங்கன்றாங்க. சரி குடும்பங்கன்ட்டு ஆர்த்தி எடுக்கிறாங்க. சிவா நீயுமே பக்கத்தில் நில்லையான்னுவாங்க. ரெண்டு பேருக்குமே ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்ததுமே இங்கே பாருங்க பைரவி தான் உன்னை நம்பாத போயிட்டா, ஆனால் எனக்கும் மேல் நம்பிக்கை இருந்துச்சு, என் புள்ள எந்த ஒரு தப்பு பண்ண மாட்டான், அவன் நல்லவன் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் எப்படியோ நீ நிரூபிச்சிட்டியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பைரவி மட்டும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி உள்ள வாயா அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இசக்கி வராங்க. அம்மா இங்கே பாரு மாமா வந்துட்டாருன்றாங்க. நீ உள்ள போடி, எதுக்குமா உள்ள போடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அமுச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இசைக்கு எதுக்குடா இப்படி பண்ணி வச்ச, நாம ஒரு பிளான் பண்ணா இங்க ஒண்ணுல நடந்துகிட்டு இருக்குன்றாங்க. நம்ம நினைச்சது நடந்துரும்னு பார்த்தா ஏன் அப்படி சொதிப்பி வச்சேன்றாங்க. அக்கா எனக்கு மட்டும் தெரியுமா என்னக்கா இப்படியெல்லாம் நடக்கும்ட்டு, எப்படியாச்சும் அந்த ஆறுமுகத்தை பழி வாங்கணும், அவன் ஜெயிலில் இருந்தா அதே சாக்கை வச்சு அந்த காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சி பிளான் பண்ணக்கா, ஆனால் பிளான் பண்ண மொத்தமே இப்படி ஃபெயிலியர் ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கலையேன்றாங்க. நினச்சிருக்கணும்டா டே படுபாவி நினச்சிருக்கணுன்றாங்க. உன் இஷ்டத்துக்கெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தா எப்படி சொல்லுன்றாங்க. கொஞ்சமாச்சு ஏதாச்சும் புத்தின்னு இருக்கணும்டா, உனக்கு அந்த புத்தியும் இல்லை அறிவும் இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி வா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அக்கா, அவனை கண்டிப்பாக உன் புள்ள சிவா இருக்கான் பாருக்கா அப்படின்வாங்க. சரி விடுடா, அவனை போய் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு, ஒன்றும் அவனை பண்ண முடியாதுன்றாங்க. பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்தோடைய உடம்புல ஃபுல்லாகவே காயமாக இருக்கும். அதை பார்த்துட்டு ஐயோ இது மட்டும் அம்மா பார்த்தாங்கன்னா ரொம்ப சங்கட்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகம் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஆயில்மெண்ட் போடுவாங்க. டோரை லாக் பண்ணிட்டு தான் போடுவாங்க. அப்போ டோரை ரொம்ப தட் சத்தமாக தட்டுற மாதிரி இருக்கும். யார் வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை மடிக்கிறாங்க. ஏன்டாங்க பைரவி நீ உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்க, ஷர்ட்டை போட்டுட்டு அப்படின்ட்டாங்க. ஒன்றும் இல்லையே சும்மா ஷர்ட்டு தான் போட்டுட்டு இருந்தான்ட்டாங்க. அப்படியா சரி சாரி அப்படின்ட்டாங்க. எதுக்கு இல்லை எல்லாரும் உன்னை நம்புறாங்க, நான் உன்னை நம்பாத போயிட்டேன், அதான் ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீலிங்காக இருக்குது, என்னை மன்னிச்சிடுன்றாங்க. இல்லை பைரவி இருக்கட்டும் பரவாயில்லன்றாங்க. நீ வேணும் நான் இப்படி பண்ண சொல்லு, உனக்கும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்காத அந்த இடத்துல என்னை நம்பலாமா வேண்டாமான்னு ஒரு இதுதான் உனக்கு, அதெல்லாம் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நான் அது பெருசாக எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி சரி ஓகேன்னு என்னடா பைரவி என்ன சொன்னான்றாங்க. ஒன்றும் இல்லையம்மா சும்மா தான் பேசிட்டு இருந்தோன்றாங்க. டேய் உனக்கு ஸ்டேஷனில் நல்ல மரியாதை கொடுத்தாங்களா? அவங்க மரியாதை ஆமாடா, அந்த டிஎஸ்பி தெரிஞ்சவன் தானே பைரவிக்கு, அதனால அடிக்கூடாது, நல்ல மரியாதையை நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தாரா. மரியாதை கொடுத்தாங்களா, உன்னை மரியாதையை நடத்துனாங்களா அப்படின்றாங்க. மரியாதையாவா? ஆமாம் மரியாதையாக நடத்துனாங்க, ரொம்ப நல்லா நடத்துறாங்க அப்படின்னுவாங்க. அதாவது அவங்க அடித்த விஷயத்த நினச்சிட்டு அந்த சஞ்சீவனை சும்மா விட மாட்டேன், என்னை இப்படி அசிங்கப்படுத்தி என்னை அடிச்சுட்டான், அவனுக்கு ஒரு சரியான படத்தை நான் கற்றுக் கொடுத்தே ஆகுவேன்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க ஆறுமுகம். என்ன ஆறுமுகம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. அம்மா சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தானம்மா இருக்க அப்படின்றாங்க. ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்றாங்க. பைரவி மட்டும் இல்லைன்னா உன்னை அவன் ரொம்ப அடித்து தோல் தொங்க போட்டு இருப்பான்ப்பா, பைரவிக்கு தான் நன்றி சொல்லணுன்றாங்க. சரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அங்கேருந்து போயிடுவாங்க. பைரவி சீக்கிரமாக எனக்கு ஒரு பேர் ஒன்றா பேத்தி பெற்று கொடுத்துருமா, ஆறுமுகத்தை புரிஞ்சுட்டு சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்தா அது போதும் அப்படின்னுவாங்க. பைரவி சமைக்கிட்ட சிரிக்கிறாங்க. அப்புறமா ஆறுமுகம் அங்கேயும் இங்கே நடந்துட்டு செம கோவமாக இருக்காங்க. அந்த டிஎஸ்பி என்ன பழி வாங்கி அடிச்சு போட்டு இங்கே பைரவி கிட்ட நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கான், அடி ஃப்ராடு, உன்னை சும்மா விட மாட்டேன்றான்றாங்க. வெளியே ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷமாக போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்து பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவா பார்த்தீங்கன்னா மேலேருந்து வரவும் அங்கே கொலுசு விழுந்துட்டு இருக்கோம். இது சிந்துவுடைய கொலுசு தான் இங்கே விழுந்திருக்கேன்றாங்க. சிந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வந்து சிந்து இது உன்னுடைய கொலுசு? ஆமா டாக்டர், மேலேருந்து வரும்போது கீழே விழுந்துடுச்சு போலன்றாங்க. சரி இங்கே வச்சிடறேன் அப்புறம் போட்டுக்கோன்றாங்க. சரி டாக்டரேன்னு வச்சிருன்றாங்க. புருஷங்க பொண்டாட்டிக்காக எவ்வளோ பண்ணுறாங்க, ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரோம் எதுவுமே
எனக்காக பண்ணதில்லை அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க சிந்து. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, இந்த கொலுசை உன் காலில் போட்டு விடணுமா? ஆமாம் டாக்டரேன்றாங்க. சரி போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிந்துவுடைய காலில் அந்த கொலுசை போட்டு விடுறாங்க. சிந்துவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், சிவா கிட்டேருந்து இப்படி ஒரு மாற்றமா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.